முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அதிமுகவில் மதுரை மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டுள்ளாரா? வெளியான செய்தியால் மிகப்பெரிய அளவில் மதுரையில் பரபரப்பும் ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மதுரை வேட்பாளராக டாக்டர் சரவணன் அவர்கள் அறிவிக்கப்பட்டதிலிருந்து செல்லூர் ராஜு அவர்கள் சரியாக வேலை செய்யவில்லை. அவர் கீழ் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் வேலை செய்யும் பொழுது அவர்களை தடுத்து நிறுத்தி அதிமுகவின் தோல்விக்கு மாஜி அமைச்சரான செல்லூர் ராஜுவே காரணமாகிவிட்டாரா? வெளியான ஆடியோவும் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், அதிமுகவை பொறுத்தளவிற்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் செல்லூர் ராஜுவை விட ஜூனியராகத்தான் இருந்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது பதவிற்கு வந்துவிட்டால் அதற்கான கண்ணியத்தை நாம் கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆனால் நிர்வாகிகளிடம் மத்தியில் செல்லூர் ராஜு அவர்கள் பொதுச் செயலாளர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் அவதூறாக பேசுவதும், மதுரையில் டாக்டர் சரவணன் அவர்கள் வெற்றியடைந்து விட்டால் வேறு கட்சியில் இணைந்து விடுவார், அவருக்கு நான் எதற்காக வேலை செய்ய வேண்டும் என்று மறைமுகமாக பேசியிருப்பதாகவும், குறிப்பாக டாக்டர் சரவணன் அவர்கள் வெற்றி அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக மதுரையில் பிரச்சாரங்களை அதிகளவில் மேற்கொள்ளாமல் செல்லூர் ராஜு அவர்கள் செய்திருப்பதாகத்தான் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவிற்குள்ளே பல விரிசல்களும் பல கோபங்களும் முன்விரோத காரணத்தினால் வேலை செய்யாத காரணத்தினால்தான் அதிமுக மதுரையில் கோட்டை விட்டது என்றே நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு காலத்தில் தென் மாவட்டங்கள் என்றாலே அது அதிமுகவின் கோட்டையாக இருந்த ஒரு காலம். ஆனால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அதிமுக என்பது பதவியின் மீது மோகத்தின் காரணமாக நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களும் தங்களுக்குள்ளேயே போட்டி பொறாமையின் காரணமாக அதிமுக வேட்பாளர் வெற்றி அடையக்கூடாது என்ற சுயநலமாக மாறிவிட்டதாக இதன் மூலமாக நம்மால் வெட்ட வெளியில் பார்க்க முடிகிறது. மேலும் செல்லூர் ராஜு அவர்கள் செய்தது மிகப்பெரிய ஒரு பச்சை துரோகம் என்றும், அதிமுகவின் வேட்பாளர் வெற்றியடையக்கூடாது என்பதற்காக இறங்கி வேலை செய்திருக்கிறார் என்ற செய்தி கேட்டவுடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவனத்தில் கொண்டு அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, அதற்கான உரிய நடவடிக்கையை எடுக்கவில்லை என்ற காரணமும் எழுகிறது. செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த செய்தி போனவுடன் செல்லூர் ராஜு அவர்களை அழைத்து மாவட்ட செயலாளர் பறிக்கப்படும் என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக அதிமுக அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறதா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.